ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக இன்றைக்கி கிறிஸ்மஸை கொண்டாடுங்க மக்களே. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம கிச்சன் கலாட்டாவில் என்ன சமையல் என்ன கலாட்டா அப்படின்றத பார்க்கலாமா மக்களே? வாங்க பார்க்கலாம். டீ போட்டு குடித்தாச்சு, டீ வேலை முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தியும் சைவ குருமா வைக்க போகிறேன் காலை டிஃபனு. அதுக்கப்புறம் மதிய லன்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் பிரியாணி, உருளைக்கிழங்கு வறுவல். இதுதான் இன்றைக்கான டிஷ்ஷு. நான் வந்து ஆல்ரெடி செட் பண்ணிட்டேன் மக்களே. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன். ஓகே, வாங்க நம்ம கிச்சன் கலாட்டாவில் என்ன சமையல் என்ன கலாட்டா பார்க்கலாமா மக்களே? வாங்க. சப்பாத்தி மாவு இருக்குது, நைட்டே பிணைஞ்சு வச்சாச்சு. அதனால் காலையில் ஈஸியாக நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சப்பாத்தியை போட்டுடலாம். மாவு ரெடியாக இருக்குது. குருமா ரெடி பண்ணுவோமா மக்களே?
வாங்க மக்களே, இப்போ வந்து சைவ குருமா எப்படி செய்கிறதுன்றதை சொல்லிடுறேன். அதாவது வெங்காயம், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, இஞ்சி பூண்டு அதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கடாயை வச்சு தாளித்து விட்டுட்டு பட்டை கிராம்பு மசாலா போட்டு பட்டை கிராம்பு போட்டு தாளிங்க. தாளித்ததுக்கப்புறமா நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த சின்ன வெங்காயத்தையும் பொடி பொடியாக நறுக்கி இருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் தான், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை வந்து அரைச்சி தான் வச்சுருக்கணும். அரவை வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, தேங்காய், சோம்பு, சீரகம், பட்டை வத்தலும் வச்சுக்கலாம், இல்லை மிளகா பொடியும் போட்டுக்கலாம். நான் வந்து மிளகா பொடி போடுவேன்னு சொல்லிட்டு பட்டை வத்தல் வைக்கலை. அதை மூணையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அது மாதிரி தக்காளியும் வந்து ஜூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து தாளித்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அந்த ஜூஸையும் அதில் போட்டுருங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போகணும். அதுக்காக தான் பச்சை வாசனை போனோன்னே என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம என்னது கரம் மசால் பொடி, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி அது தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக அளவு தேவையான தண்ணி, அதாவது ரொம்ப தண்ணி வச்சா நல்லா இருக்காது, கம்மியாக தண்ணி வைங்க. நல்லா பெரட்டிக்கிற மாதிரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அப்போ தான் கொஞ்சமாக அப்படியே தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா மிளகாப்பொடி வாசம், தக்காளி வெங்காயம் எல்லாம் வாசம் போயிடும்.
அதுக்கப்புறம் நம்ம சீரகம், சோம்பு, தேங்காய் மூணு அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டையும் அதோட கொட்டி நல்லா தக தக தகன்னு 2 கொதி 3 கொதி விடுங்க. விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிம்மில் கொஞ்சம் நேரம் வைங்க. எப்பயுமே சிம்மில் வச்சு எண்ணெய் பிரியணும். அப்போ தான் அது எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் சரி நல்ல டேஸ்ட் கொடுக்கும் மக்களே. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். அதுக்கப்புறம் குருமாவும் சப்பாத்தி, அடுத்து சப்பாத்தி போட போகிறேன். மொதல் நாளே நாங்கள் வந்து மாவு பினஞ்சி வச்சுருவோம். அதனால தான் காலையில் இல்லைன்னா பினஞ்சிட்டு இருந்தோம்னா லேட் ஆகும். அதனால் என்ன பண்ணுவோம், மொதல் நாள் பிணைஞ்சு வச்சுருவோம் சேர்த்து. அதை வந்து சப்பாத்தியாக போட்டாச்சு. அப்போ சப்பாத்தி சைவ குருமா காலை டிஃபன். லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பிரியாணி, உருளைக்கிழங்கு வறுவல். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து தயிர் வெங்காயம் பிடிக்காது மக்களே. அதனால் என்ன பண்ணுவேன்னா இப்படி தான் உருளைக்கிழங்கு அல்லது சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி ஏதாவது வறுவல் பண்ணி வச்சா தக்காளி சோறுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து டிஃபனை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிஃபனை முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து லேட்டாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு வந்து லேட்டாக தான் பண்ணேன். அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா 12 மணிக்கு இதில் வந்து லைவ் போடுவேன் நான். 12 மணி லைவ் போட்டதுனால அப்போ சமைச்சேன்னா அதை வந்து வீடியோ எடுக்க முடியலை மக்களே. இதுதான் இன்றைக்கான லஞ்சு. உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடு, என்ன டிஃபனு, என்ன லஞ்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raja Malar சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்பாத்தியை போட்டு சாப்பிட்டுட்டு லஞ்ச் வந்து லேட்டாக பண்ணியாச்சு. ஓகே, வாங்க நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய் மக்களே. அனைவரும் எங்கள் வீட்டுக்கு சப்பாத்தி சைவ குருமா ரெடி, சாப்பிட வாங்க மக்களே. ஓகேவா? உங்கள் வீட்டிலலாம் என்ன டிஃபனு என்ன லஞ்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க மக்களே, லைக் போடுங்க, நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.